Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் சப்பாத்தி கல்லியில் தாங்க பழம் பழுத்து இருந்தது. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நடந்து போகும்போது இந்த மாதிரி சப்பாத்தி கள்ளி பழம்லாம் இருக்கும். அதை நாங்கள் பறிச்சுட்டு அப்படியே தரையிலேயே நாங்கள் தே அந்த முள்ளெல்லாம் தேய்ச்சிட்டு சாப்பிட்டுக்குவோங்க. இப்போ அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. ஏதோ ஒரு செடி எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி இது மாதிரி பழுத்து இருந்தது. சரி, நம்ம அதை பறிச்சுட்டு உங்களுக்காக வந்து இந்த சப்பாத்தி கல்லியில் சாட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் வந்து முள் இல்லாமல் எடுத்துருக்கேங்க. இதையெல்லாம் முள்ளெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. சின்ன பசங்கக்கிட்ட விட்டுறாதீங்க, முள் குத்திடும். நம்ம பெரியவங்களே பறிச்சுட்டு இதை நான் ரெண்டு பக்கமும் கட் பண்ணியிருக்கேங்க. பாருங்கள், இந்த ப இந்த சைடும் அந்த சைடும் கட் பண்ணிவிட்டு நடுவில் வந்து கத்தியால் கீறி விட்டுருக்கேங்க. இதை இப்படி எடுத்தோம்னாவே இதோட தோலெல்லாம் அப்படியே நமக்கு நல்லா வந்துருங்க. வந்துட்ட பிறகு நல்லா நடுவில் பழம் நல்லா செக்க செவேர்னு சூப்பராக இருக்குங்க. க பாருங்கள், கையில் அப்படியே ரத்த கலரில் இருக்கும். நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்குவோம். இந்த பழத்தை பார்க்கும்போது நான் ஸ்கூல் படித்த ஞாபகம் தான் வந்தது. இதை வச்சு நான் இன்றைக்கி சாட் மசாலா மாதிரி ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் உரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வெல்லம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக ஒரு இனிப்பு புளிப்போடு இருக்குங்க இந்த பழம் வந்து. கொஞ்ச உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துட்டு இது அப்படியே ஒரு ஒரு பழமாக சாப்பிட்டுக்கலாங்க. இதில் வந்து விதைகள் வந்து அப்படியே கல் மாதிரி ஒன்று இருக்குங்க. அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. நம்ம பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு விதைகளை துப்பிடலாம். ரொம்ப சத்தானதுங்க. இந்த மாதிரி வெயில் காலத்தில் இது சாப்பிட்டு வந்தால் உடல் சூட்டை தணிக்கும். கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.